தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே அன்பை விதைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வை ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. எங்கள் குடும்பத்தை பாதுகாக்கிறீரே, நன்றி. புதிய நாளிலே புதிய அன்பை நாங்கள் காண செய்கிறீரே, நன்றி அப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் உள்ளங்களை இல்லங்களை தேடி ஆசீர்வதித்து உம்முடைய அன்பிலே வேரூன்ற செய்கிறீரே, நன்றி. உம்முடைய பாதுகாப்பிலே பராமரிப்பிலே நாங்கள் நிலைத்திருக்க செய்கிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் அன்பை கொடையாய் கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. திருமுழுக்கு யோவானுக்குள்ளாயிருந்த மன உறுதியும் மன திடமும் தீமைக்கு, பொல்லாப்புக்கு, அநியாயத்திற்கு எதிரான குரல் கொடுக்கிற உள்ளமும் எங்களுக்குள்ளாய் இந்த நாளிலே உருவாகுவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் தவறுக்கு, தீமைக்கு, பொல்லாப்புக்கு எதிர்ப்பு கொடுக்கிறவர்களாய், வெளிப்படுத்துகிறவர்களாய் மாறுவோமாக. எங்கள் உள்ளங்களும் இல்லங்களும் உம்முடைய அன்பை மட்டுமே பிரதிபலிக்கக்கூடியதாயிருப்பதாக. உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிரம்பி இருப்பது வெளிப்படுத்தப்படுவதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய், இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காய், திட்டங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.